New research shows smartphone addiction could be changing your brain.
It's a serious problem.
But it, it is a serious problem.
Having those cell phones next to the bed clinically shown to disrupt sleep.
But research shows this virtual addiction can have real physical consequences.
Now, the big question is, why are people so addicted?
Everyday அந்த நாளோட எண்டில் ஆல்மோஸ்ட் நீங்கள் செவன் ஹவர்ஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு அவேர்னஸும் இல்லாமல் அந்த இயரோட எண்டில் ஹண்ட்ரட் டேஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து நம்ப முடியல அப்படின்னா கூட உங்களோட மொபைலில் ஸ்க்ரீன் டைமை நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாவே நீங்கள் எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே நீங்கள் வீக்லி மந்த்லி செக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். So for sure this is how the digital world takes your time, or we can say it's stealing your time. So be aware to take control of your time. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் மாதிரி நீங்கள் நிறைய இன்டர்நெட்டை நீங்கள் பார்க்கலாம். பட் ஆனால் இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் எப்பயாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணி அதில் ஏதாவது சேஞ்சஸ் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் twenty one days smart phone detox challenge வந்து பர்சனலாக நான் வந்து ஃபாலோ பண்ணி என்ன ரிசல்ட்ஸ் பார்த்தேன் அப்படின்றத வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரியல் வேர்ல்ட் கேஸ் ஸ்டடீஸில் இருக்க இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஒரு ஆக்ஷன் நீங்கள் குயிக்காக எடுக்கிறதுக்கு let's get into this video. இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குளோபல் ஸ்டடியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Over sixty six percentage of people, அதாவது அறுபத்தாறு சதவீத மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக அவங்களோட மொபைல் ஃபோன் இல்லாமல் வந்து வாழவே முடியாது அப்படின்றத ஒத்துக்கிறாங்களாம். நீங்கள் அந்த லிஸ்ட்டில் ஒருத்தராக இருக்கீங்களா? If yes, it's time for a change. Let's do this together. Day one to seven, awareness and small changes. நீங்கள் உங்கள் டே டு டே லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு ஹேபிட்டாக வந்து மாற்றி வச்சுருப்பீங்க. அது திடீர்னு வந்து ஸ்டாப் பண்ண அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு ஹேபிட் வந்து என்ன பண்ணுது உங்களோட லைஃப்பில் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வந்து இருக்கணும். ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு பர்சன் வந்து நைன்டி சிக்ஸ் டைம்ஸ் தொண்ணூத்தாறு டைம் வந்து அவரோட மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்குறாராம். அப்படி பார்த்தோம்னா கூட பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து அவங்களோட மொபைல் ஃபோனை சும்மாவது எடுத்து தான் பார்க்குறாங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் பண்ணுற விஷயங்களை உங்களுக்கே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் அன்கான்சியஸ் மைண்ட் செட்டில் கான்சியஸாக ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இதை பிரேக் பண்ணுறதுக்கான சேலஞ்சு நம்ம என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சேலஞ்சை நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோனோட ஸ்க்ரீன் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் என்ன அப்படிங்கிறது எவ்ரிடே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. உங்களோட மொபைல் ஸ்க்ரீன் டைமை ட்ராக் பண்ணுறதுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்குது ப்ளே ஸ்டோரில். உங்களோட மொபைல்லே இன்பில்டாகவும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செட்டிங்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன் யூசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆப்பில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷனில் எவ்வளோ டைம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை செக் பண்ணும்போது ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ்லையும் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இதை நீங்கள் எப்படி வந்து நீங்கள் இக்னோர் பண்ணலாம் அப்படின்னா, சடனாக நீங்கள் டர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயம் வந்து உங்களை ட்ரிகர் பண்ணுதுன்னு பாருங்கள். மேபி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி உள்ளே போயிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் போகிறது உங்களுக்கே தெரியாது. இப்படி தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு பர்டிகுலர் அப்ளிகேஷனோட நோட்டிஃபிகேஷன் வந்து டர்ன் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு அவேர்னஸோட உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுவே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சேஞ்ச் வந்து க்ரியேட் பண்ணும். இந்த டே ஒன் டு செவன் சேலஞ்சில் எனக்கு பர்சனலாக ஒரு புக் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, how to break up with your phone by Catherine Price. இந்த புக்கை நான் ரீட் பண்ணதுக்கப்புறம் எவ்ரிடே ஒரு ஹேபிட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம தூங்க போகும்போது நம்மளோட மொபைல் ஃபோனை நம்மளுக்கு பக்கத்தில் வச்சு வந்து தூங்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு அலாரம் கிளாக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இருக்காது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நம்ம தூங்க போகும்போது நம்மளோட மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ உடனே தூங்கிடுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு half an hour one hour இந்த மாதிரி நம்மளோட மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு அப்படியே தான் தூங்கிடுவோம். தென் அடுத்த நாள் மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் ஒரு half an hour one hour இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து அவாய்ட் பண்ண உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் தூரமாக வச்சுட்டு அதுக்கு பதிலாக ஒரு அலாரம் கிளாக் வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி அலாரம் கிளாக் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் அந்த டே ஸ்டார்ட் ஆன உடனே அந்த டேயில் உங்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாஸ்க் இருக்கோ அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணி ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டே வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒரு ஹேபிட்டை நான் பர்சனலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நிறைய சேஞ்சஸ் என்னால் பார்க்க முடிஞ்சது. அதனால் இதோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு ஸ்டடியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் டர்ன் ஆஃப் பண்ணுறது மூலமாக உங்களுடைய ஃபோன் யூசேஜை நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் school student, college, working ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த ஒரு டைம் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். So these are the important factors and steps. இந்த செவன் டேஸ் சேலஞ்ச் எண்டில் வந்து நீங்கள் என்னென்ன சேஞ்சஸ் வந்து நீங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ரெஃபர் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Day eight to fourteen, replace screen time with real life activities. உங்களோட மொபைல் ஃபோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த நேரங்கள்லாம் வந்து இப்போது ஒரு ஹேபிட் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். It's time to replace useless habits with good ones. இந்த செகண்ட் ஃபேஸில் உங்களுக்கு சேலஞ்ச் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட டே ஸ்டார்ட் ஆன உடனே உங்களோட ஃபோனை நீங்கள் செக் பண்ணாதீங்க. எவ்ரிடே நீங்கள் எழுந்த உடனே அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் மீனிங்ஃபுல்லாக ஏதாச்சும் வந்து பயன்படுத்துங்க. For example exercise, reading, journaling, இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரில் வந்து யூட்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எவ்ரிடே ஈவினிங் வந்து ஆன்லைன்லேயே நிறைய ஸ்க்ராலிங் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு வாக் வந்து போகிறது, உங்களுக்கு பிடிச்ச பீப்புளோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த சேலஞ்சில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு புக் வந்து நான் பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணேன். ஸோ அந்த புக் நேமும் வந்து digital minimalism by Cal Newport. Distraction இல்லாமல் ஒரு ஒர்க்கை நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் நம்ம ஸ்க்ராலிங்லேயும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை ரீப்ளேஸ் பண்ணி நம்மளுக்கு மீனிங்ஃபுல்லாக இருக்க ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணுறது மூலமாக என்னென்ன சேஞ்சஸ் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றத பியூட்டிஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இந்த பர்டிகுலர் சேலஞ்சில் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டது மூலமாக என்னுடைய நிறைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணேன். இந்த புக்ஸோட டெப்த் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட ஸோ நான் இந்த சேலஞ்சில் என்னென்ன புக்ஸ்லாம் நான் வந்து பர்சனலாக வந்து ரீட் பண்ணணும் அதோட லிங்க்ஸ்லாம் வந்து நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கூட ரீட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட நான் ஆடியோ புக்ஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சேலஞ்சில் நீங்கள் தெரிஞ்சுக்கூடிய இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, எவ்ரிடே நீங்கள் தேர்ட்டி மினிட்ஸ் ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ஸ்க்ரீன் டைமோட வந்து ரீப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் செட், அதாவது உங்களுடைய அந்த ப்ரொடக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பூஸ்டப் ஆகுமா. இது வந்து ஒரு ஸ்டடியில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. Day fifteen to twenty one the detox phase. இந்த ஃபேஸ் தான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு section. Last fourteen days challenge வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுங்களோ அந்த மாதிரி இருக்காது. ஏதாவது இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் போது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூலாக தான் இது உங்களுக்கு கணக்கு தெரியும். இந்த தேர்டு ஃபேஸுக்கான சேலஞ்ச் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் school or college student or working ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னா டீப் ஒர்க் டெக்னிக்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களோட மொபைல் ஃபோன் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் பண்ணிவிடுங்க. அந்த டைமில் நீங்கள் ரீட் பண்ணுறது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கை வந்து அந்த ஒன் ஹவர் வந்து டிஸ்ட்ராக்ஷனே இல்லாமல் பண்ணுங்கள். பட் உங்களோட மொபைல் ஃபோன் நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. இந்த தேர்ட் ஃபேஸ் ஆஃப் சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் டேஸ் இருக்கும். ஸோ அந்த வீக்கெண்டில் உங்களுக்கு ஹாலிடே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லாக டிஜிட்டல் டீடாக்ஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் எடுக்காமல் எந்த ஒரு ஸ்க்ரீனுமே பார்க்காம நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா அந்த எண்டில் பெட்டரான ஒரு ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த ரியல் வேர்ல்டில் நீங்கள் ஒரு பர்சனாக வந்து இருக்கீங்க அப்படின்ற ஒரு மென்டலான ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். இந்த one hour challenge twenty four hour சேலஞ்செலாம் நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா இன்டிஸ்ட்ராக்டபிள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொபைல் ஸ்க்ரீன் எதுவுமே வந்து பார்க்காம விஷுவலாக நம்ம வந்து நம்மளோட கோல்ஸ் எப்படி நம்ம வந்து திங்க் பண்ணுறது அப்படின்ற ஒரு டெக்னிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கில் வந்து நான் வந்து லேர்ன் பண்ணேன். அந்த சேலஞ்சில் நம்ம எப்படி மோட்டிவேட்டடாக இருக்கிறது அப்படின்ற ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ நம்ம பார்த்த இந்த சேலஞ்சஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி ப்ரூவன் டெக்னிக்ஸ் தான். டிஜிட்டல் டீடாக்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள் வந்து அவங்க பர்சனலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்களா, அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். Over seventy percent of people வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலஞ்சுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியராகவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் இருக்கிறதா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச்சர்ஸ் வந்து என்ன ஃபைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து அவங்களோட சோசியல் மீடியா ஆப்ஸில் வந்து கம்மியான நேரம் வந்து செலவழிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து ஒரு ஆரோக்கியமான தூக்கம், திங்க் பண்ணுற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி, ஈவன் அவங்க ரொம்ப நாள் வந்து வாழ்வாங்க அப்படின்ற ஒரு ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த சேலஞ்சை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் ஐ ஆம் இன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்களும் வந்து மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. So guys, finally it's your time, your life, your choice. Start today.
Ooh, I'm sorry, baby, I don't mean to be rude. Yeah, yeah, I'm just a little different from all these dudes. Okay, K K, they riding waves, me, I'm up on a cruise. Yeah, yeah, you feel like me, then you got nothing to prove. Uh.